வணக்கம் நண்பர்களே. தெரு நாய்களால் கடிக்கப்பட்டு ரேபீஸ் என்ற வைரஸ் தொற்று காரணமாக இறந்தவர்கள் அதிகம். உலகிலேயே அதிகமாக ரேபீஸ் வைரஸ்னால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது இந்த தெருநாய்களால் கடிக்கப்பட்டு, தெருநாய்கள் என்றில்லை, தடுப்பூசி போடப்படாத எந்த நாயாக இருந்தாலும் அந்த நாய்களால் கடிக்கப்பட்டு மனிதர்கள் இறப்பு உலகம் பூர்வம் அதிகம். அதில் நம்பர் 1 தமிழ்நாடு, இந்தியா நம்பர் 1, அதுலேயும் நம்பர் 1 தமிழ்நாடு. ரொம்ப இது இந்த செய்தி எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. ஆனால் அதை விட மின்சார கசிவு, மின்கசிவு அப்படிங்கிறதுனால மின்கசிவு ஏற்பட்டு அந்த மின்கசிவு ஏற்பட்ட ஒயர் அறுந்து விழுந்து அதை மிதித்ததினால் இறந்து போகிற எண்ணிக்கை அதை விட அதிகம். அந்த மின் ஒயர் வந்து அறுந்து கிடக்குதுன்னு கண்ணால் பார்த்தாச்சுன்னா ஒருத்தங்க வந்து தள்ளி போயிடுவாங்க. ஆனால் அது தண்ணீரில் மூழ்கி இருக்கும். அந்த தண்ணீரில் கால் வைப்பார்கள். அதில் மூலம் இறந்து போனவர்கள் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் டைரக்டர் சங்கர் அந்த படம் எடுத்தார், அந்நியன் என்ற படம். அவர் சுட்டிக்காட்டிய சமூக பிரச்சனைகளில் ஒன்று குறிப்பாக இந்த மின்சாரத்துறையின் அலட்சியம். எத்தனை உயிர்கள், எத்தனை ஆயிரம் உயிர்கள் இறந்து போயிருக்கிறது. இதில் மின்துறை ஊழியர்களும் அடக்கம். அதுதான் இன்னும் வேதனை. இதில் என்னென்னா, மின்கசிவு ஏற்பட்டுட்டா அந்த மீட்ரு பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஃபியூஸ் போயிடணும் ஒரு வீட்டுக்குள்ளே, நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் ஒரு மின்கசிவு ஏற்பட்டு இந்த வயர் அந்து விழுந்தது அப்படிங்கிற மாதிரினா டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபியூஸ் போகணும். இந்த ரெண்டுமே நடக்கிறது இல்லை. இதை விட கொடுமை என்னென்னா, இப்படியெல்லாம் பாதுகாப்பு அம்சங்கள் சரியாக இயங்குகிறதா என்று ஆய்வு செய்வதற்கு பொறியாளர்கள் இருக்கிறார்கள், மெத்த படித்த பொறியாளர்கள், களப்பணியாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றே தெரியவில்லை. மொத்தத்தில் மரண, அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து இப்படி ஒரு நாளைக்கு 2 பேர் சதவீதம், அதாவது மொத்தமாக ஒரு வருஷத்தில் இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா அதை விகிதாச்சாரப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 2 பேர் இறந்து போகிறாங்க. எத்தனை அலட்சியம், மனித உயிர்கள் மேல் எத்தனை அலட்சியம். இதையெல்லாம் பேசுவதற்கு ஆட்கள் இல்லை, இதை கேட்பதற்கு ஆள். இதற்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவருக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுத்திருக்கிற இந்த அரசாங்கம் சம்பளம் வாங்குகிறார். எதற்கு? டெய்லி 2 பேரை கொல்றதுக்கு ஒருத்தர் சம்பளம் வாங்குறார். ஆமாம், அவர் தானே பொறுப்பு. ஒரு மின்கசிவு ஏற்பட்டால் அந்த இது ஆஃப் ஆகணும் அப்படிங்கிற சிஸ்டத்தை கவனிக்காம விட்டது யார்? பொறியாளர்னா அப்புறம் அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? டிரான்ஸ்ஃபார்மரில் அந்த ஃபார்மிங் இல்லை. ஏகப்பட்ட குறைபாடுகளுடன் மனித உயிர்களை காவு வாங்கி கொண்டிருக்கிறது மின்சாரத்துறை. அமைச்சர் என்ன செய்கிறார்? தொடர்ந்து பேசலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.